முடியவில்லை.
யார் அசுரர்கள் முதல்ல சொன்னா சூரபத்மாதியர்கள்.
ஆஹா. ஆமா.
யார் யாரு?
சூரபத்மன், ஆ ஆ சிங்கமுகன், தாருகன், கோபன்.
சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன், பான்கோபன். பான்கோபன் சொன்னா சூரபத்மனுக்கும் மனைவி பதுமங்கோபலிங்கம் பிறந்தவன்.
ஆஹா. ஆ.
பானுன்னா சூரியன்.
சூரியன்.
ஆமா, அந்த சூரியனே எடுத்து முழுகிட்டான்.
ஆஹா.
விளையாடினான்.
ஆ.
அவனுக்கு பான்கோபன்.
ஆ. ஆ.
இந்த அரக்கர்கள் இம்சை தாழ முடியவில்லை.
ஆ.
உடனே பார்த்தார்கள் தேவர்கள், என் தந்தையார் முடியான பரமனிடத்தில் முறையிட்டார்கள்.
படியான ஆஹா.
பார்த்தார் பரம கடவுள், தேவர்களே நீங்கள் எல்லாரும் சாருங்கள், இன்னும் சில காலத்தில் என்னுடைய அம்சத்தினாலேயே ஒரு பிள்ளைக்கு பிறக்க போகிறான்.
கடவுள், ஆ. சாருங்கள். ஆஹா. ஆமா. ஆ பிள்ளை.
ஆமா, ஒரு பிள்ளை பிறக்க போகிறான்.
ஆ. போகிறான்.
அந்த பிள்ளையினால் உங்கள் இம்சத்தை தீரும்.
ஆஹா. தீரும்.
ஆமா, சூரபத்மாதியர்கள் அழிவார்கள் சொன்ன உடனேயே சில காலம் சென்று பார்த்தார் என் தந்தையாருக்கப்பட்ட கைலாய பரமன் எங்க உட்கார்ந்து வந்துட்டாரு?
ஆ. அழிவார்கள். உடனே சென்று ஆ ஆ என்னங்க?
திருக்குறுக்கை என்று சொல்லப்பட்ட ஊரு.
ஆ திருக்குறுக்கை.
ஆமா, திருக்குறுக்கை.
ஆஹா.
அந்த ஊர்லேயே கல்லால மரத்துக்கு கீழே வடக்கு முகமாகத்தானே அமர்ந்து, வடக்கு முகமாகத்தானே அமர்ந்து அவரே நெரிசையில உட்கார்ந்து இருந்துட்டாரு.
ஆ. ஆஹா. அமர்ந்து அமர்ந்து ஆஹா.
யார்? எங்க அப்பா.
அப்பா கைலாய பரமன்.
ஆமா ஆமா, அசுரர்கள் இம்சை தாழ முடியவில்லை.
ஆ. இல்லையே.
பரம நிச்சயம் அமர்ந்து விட்டார்.
ஆ.
இந்த பரமன் எப்பொழுது எழுந்திருப்பது, ஆ அரக்கர்களை கொல்வது, ஆமா, பிள்ளை எப்பொழுது பிற பிறப்பது அப்படி என்று பார்த்தார்கள்.
கொள்வது, ஆஹா. நன்றாய். ஆ.
மன்மதன் என்று சொல்லும்படியான காமனை, ஆமா, காமனை உற்சாகம் ஊட்டி, ஆமா, பரமக்கடவுள் நிச்சய கலக்க வைத்தார்கள்.
ஆ காமன். ஆஹா. ஆ. ஊட்டி. ஆ. வைத்தார்கள்.
எப்படி வைத்தார்கள்?
ஆ.
ஆமா, செங்கரும்பை வில்லாக வளைத்து ஐந்து விதமான மலர்களை கணையாக தொடுத்து மின்புறத்தில் இருந்து, ஆமா, பின்புறத்தில் இருந்து முதுகில பானத்தை ஏவினான் மன்மதன்.
வளர்த்து. ஆஹா. இருந்து. ஆ. ஏவினார். ஆஹா.
திரும்பி பார்த்தார், சீராகத்தான் திரும்பி பார்த்தார், நீரா எரிந்தான் மன்மதன்.
ஆ. ஓ, நீராக எழுந்தான் மன்மதன்.
ஆமா,
டா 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 டா.
மீண்டும் பார்த்தார் அதிதேவி.
சரி.
ஆமா, தந்தை தாளில விழுந்த அப்பா எனக்கு மாங்கலி பிச்சை கொடுங்கள், என் கணவன் வேணாம் வேண்டும் என்று சொன்ன உடனே மாங்கலி பிச்சை கொடுப்பதற்கு மன்மதனை மூன்றாம் நாள் எழுப்பி அந்த ரதி தேவி கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் கணவன், மற்றவர் கண்ணுக்கு தெரிய வராது.
ஆஹா. பா கொடுங்கள் ஐயா. ஆஹா. உடனே. ஆஹா. எழுப்பி. கணவர். ஆஹா.
அப்படியாகத்தான் அறிவு கொடுத்து மீண்டும் அரக சம்மாரம் மூடி முடிக்க வேண்டுமே.
பொழுது. ஏய். எழுது.
ஆமா, பிள்ளை பிறக்க போகிறான் என்று சொன்னோமே.
ஆஹா. ஆ.
அப்படி என்றா எங்க அப்பாவுக்கு ஐந்து முகம்.
ஆஹா. ஐந்து முகம்.
ஆமா, ஐந்து முகத்திற்கும் ஐந்து பேர்கள் உண்டு.
ஆ. ஆமா. உண்டு. என்னன்னு பேருங்க?
என்னென்ன?
ஆ.
தத்புருஷம், ஈசான்யம், வாமதேவம், மகாரம், அகோரம்.
ஆஹா ஒண்ணு, ரெண்டாச்சு, மூணு, ஆ நாலு, அகோரம்.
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 ஐந்து முகத்திற்கும் ஐந்து பேரு.
பேரு.
அந்த ஐந்து முகத்திலையும் ஐந்து மந்திரங்கள் உற்பத்தம் செய்து என் தந்தை ஆறாவது மந்திரம் எங்க அம்மா யார் தெரியுமா?
ஆ. ஆஹா. ஆ. ஆ. யாரு?
மனோன்மணி.
ஓ மனோமணி.
ஆ, அந்த மனோன்மணி ஒண்ணு மந்திரம் ஒண்ணு சேர்ந்து போச்சு மொத்தத்தினே.
ஆஹா. ஆஹா. ஆறு.
ஆமா, ஆறு தெய்வீகமும் ஒன்று சேர்ந்து என் தந்தையினுடைய நெற்றிக்கண் மூலமாகத்தானே அக்கினி பொறியாகத்தான் அவதரித்தது.
ஆ. சேர்ந்து. ஆஹா. அகினி பொறி. ஆ.
ஆமா, இந்த அக்கினி சுடர் பொறியை வாயு பகவானத்தில் கொடுத்தார்கள்.
ஆமா. கொடுத்தார்கள்.
வாயு பகவானுக்கு சூடு பொறிக்க முடியவில்லை.
ஆஹா.
அக்கினி தேவனிடத்தில் கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
அக்கினி தேவனுக்கு சூடு பொறுக்க முடியவில்லை.
ஆ.
நானாத்தான் இந்த ஓடையில விடுத்தார்கள்.
விட்டார்கள்.